உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் இரண்டாம் வாரம் புதன் முதல் வாசகம் எபிரேய திருமடல் இயல் ஏழு இறை வாக்கியங்கள் ஒன்று முதல் மூன்று, பதிமூ பதினைந்து முதல் பதினேழு. தொடக்க நூல் அதிகாரம் பதினான்கில் மெல்கிசதேக் அரச குருவாக தோன்றுகிறார். அவரது பெயருக்கு பொருள் நீதியின் அரசர். மெலக் பிளஸ் சடக் என்பது அவருடைய முன்னோர் பாரம்பரியம் பற்றி யாதொன்றும் கூறப்படாமையால் அவருடைய குருத்துவம் என்றென்றும் உள்ளது என கருதப்பட்டது. இவ்வாறு கிறிஸ்துவின் தலைமை குருத்துவத்திற்கு இது ஓர் அருங்குறியாய் உள்ளது. தொடக்க நூல் பதினான்கு பதினெட்டு இருபது. இன்றைய வாசகம் கிறிஸ்துவின் குருத்துவம் மெல்கிசதேக்கின் குருத்துவம் போன்றது எனினும் அதைவிட மேலானது என்று கூறுகிறது. முதல் மெல்கிசதேக். மெல்கிசதேக் அமைதியின் மன்னர். எனவே அவர் சாலேம் எருசலேமுக்கு சுருக்கு பெயர் நகரிலிருந்து வருகிறார். எபிரேய மொழியில் சாலோம் என்றால் அமைதி என்று பொருள். ஆசிரியர் சாலேமையையும் சாலோமையையும் ஒரே சொல்லின் திரிபுகளாக காண்கிறார். மேலும் மெல்கிசதேக்கு உன்னத கடவுளின் குரு ஏழு ஒன்று. எனவே தான் இஸ்ராயல் குல முதுவரான ஆபிரகாமே அவரிடமிருந்து ஆசீர் பெறுவதோடு குருக்களுக்கு கொடுக்க வேண்டியதில் ஒரு பங்கையும் அவருக்கு அளிக்கிறார். இது மட்டுமன்று, அவர் தோன்றிய இடத்தால் அமைதியின் சாலம் மன்னர், அதாவது அவரது பெயரால் நீதியின் சதக் அரசர். யாதொன்றும் கூறப்படாததால் அவர் தொடக்கமும் முடிவும் அற்ற இறைவனுக்கு நிகரானவர். அவர் குருத்துவம் என்றென்றும் நிலைத்துள்ளது. நாமும் மெல்கிசதேக்குகளாக வாழ வேண்டும். நமது வாழ்வு நீதிக்கு சான்று பகர வேண்டும். அநீதிக்கு சாவுமணி அடிக்க வேண்டும். அமைதியில் அணிகலன்களாக மட்டுமன்று அமைதியையும் சமாதானத்தையும் பரப்பும் கருவிகளாகவும் நாம் அமைய வேண்டும். உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன் என்ற முறையிலே சொந்த பந்தம் பாசம் முதலியவற்றை அறுத்த நிலையிலேயே இறைப்பணிக்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். லூக்கா பதினெட்டு இருபத்தி எட்டு முப்பது.
கலப்பையில் கை வைத்த பின் திரும்பி பார்த்தல் தகாதது என்பதை உணர்வோம். இரண்டாம் மெல்கிசதேக் இயேசு குருகுலமாக்கிய ஆரோனின் வாரிசில் வந்தவரன்று, யூதாவின் குலத்துக்குரிய தாவீதின் வழிமுறையிலேயே வந்தவர். லேவிய குருத்துவத்தின் வழி நிறைவும் மீட்பும் கிடைத்தது எனில் பிற குருத்துவம் தோன்றவில்லை, பிற குருத்துவம் தோன்ற தேவையில்லை. மாறாக இயேசுவோ லேவிய குருத்துவத்தோடு யாதொரு இரத்த உறவும் இன்றி தோன்றியிருப்பதால் அவரது குருத்துவம் தலைமுறை வரலாறு இல்லாத மெல்கிசேதேக்கு குருத்துவத்தோடு இணைக்கப்படுகிறது. யூதாவின் மரபை சேர்ந்தவர்கள் எவரும் குருக்களாக பணி செய்யாததால் இயேசு மெல்கிசேதேக்கு முறைப்படி என்றென்றும் குருவாயிருக்கிறீர். ஏழு பதினேழு. மெல்கிசேதேக்கின் குருத்துவமும் துவக்கமும் முடிவும் இன்றி இருப்பது போன்று இயேசுவின் குருத்துவமும் உள்ளது என்பது துணிவு. இவ்வாறு புதிய குருத்துவம் தோன்றியுள்ளதால் பழையது அழிவுறுகிறது. அதைவிட சிறந்ததொரு குருத்துவம் இயேசுவிலே நம் அனைவருக்கும் நம்பிக்கையை வளர்க்கிறது. இயேசுவின் குருத்துவம் இயேசுவின் குருத்துவ பணி எந்த முறையிலே நம் வாழ்வை தொடுகிறது? இயேசு ஒருவரே தம் தலை இயேசு ஒருவரே தம் குருத்துவ பணியால் இறைவனிடம் நமக்காக பரிந்து பேசக்கூடியவர், பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறவர் என்பதை நம்புகிறோமா? அவருடைய தனி குருத்துவ பணியிலே நாமும் பங்கு பெறுகிறோம். எனவே நாமும் இயேசுவின் குருத்துவ பங்காளிகள் என்பதை உணர்ந்து மக்களுக்கும் இறைவனுக்கும் இடையே பாலமாக அமைகிறோமா? மக்களிடமிருந்தும் இறைவனிடமும், மக்களிடமிருந்து இறைவனிடமும், இறைவனிடமிருந்து மக்களிடமும் நாம் தொடர்பரம் செய்து கொண்டிருக்கிறோமா? மக்களை தவிர்த்தோ அல்லது இறைவனை தவிர்த்தோ குருத்துவமே அமைய முடியாது என்பதை உணர்கிறோமா? இரண்டாம் வாசகம் நற்செய்தி மார்க்கு இயல் மூன்று இறை வாக்கியங்கள் ஒன்று முதல் எட்டு முடிய. இயேசு ஓய்வு நாளில் கப்பர்நகூம் ஊரில் இருந்த ஜெபக்கூடத்திற்கு வருகிறார்.
வாதத்தால் விளங்காத கையுடையவன் ஒருவன் அங்கு இருக்கிறான். இயேசுவின் இரக்கத்தையும் ஆற்றலையும் அறிந்த பரிசேயர் மூன்று ஆறு இவர் இவனை இன்று குணமாக்குவார், அப்போது அவர் மீது குற்றம் சாட்டலாம் என காத்து கொண்டிருந்தனர். குணப்படுத்துவது இறைவனது மீட்பின் அடையாளம் என்பதை அவர்கள் அறிவார்கள். அவர்கள் அதை ஒரு வேலையாகவே கருதினர். இறைவனின் சட்டங்களை தங்கள் குறுகிய கண்ணோட்டத்தில் கண்டு மீட்பின் திட்டத்தை சிறைப்படுத்தி விட்டனர். விடுதலை வாழ்விற்காக அளிக்கப்பட்ட வழிமுறைகளையே அடக்கு முறைகளாக மாற்றிவிட்டார்கள். படிக்கற்கள் தடைக்கற்களாக நினைத்தால் உயிரை காப்பதா அழிவதா? உயிரை காப்பதா அழிப்பதா? ஓய்வு நாளில் குணமளித்து நன்மை செய்ய தடை எதுவும் உண்டா? இயேசுவே இதற்கு தன் அற்புத செயலால் திட்டவட்டமாய் பதில் அளிக்கிறார். உயிருக்கு ஆபத்து ஏற்படும் போது ஓய்வு நாள் அனுச்சாரங்களை மீறலாம், தேவையான வேலைகளை செய்யலாம் என அக்கால போதகர்களில் சிலரும் கூறினர். இங்கு உயிருக்கு ஆபத்து ஒன்றுமில்லை. ஆயினும் ஓய்வு நாளில் நன்மை செய்வதை தடுக்கலாமா? ஓய்வு நாளில் இளைப்பாற்றியை விட அன்போடு பிறருக்கு உதவுவதுதான் மேல் என விளக்கம் அளிக்கிறார் இயேசு. பரிசேயரும் கல் மனத்தினராய் ஞான குருடராய் பேசாது இருந்தனர். ஞாயிறு ஓய்வு நாட்களில் கடமை பூசை மிகவும் தேவைத்தான். எனினும் தவிர்க்க முடியாத அன்பு சேவையின் பொருட்டு அதையும் அர்ப்பணம் செய்பவர்கள் ஆண்டவரின் அன்பை பெறுவார்கள். உயிருக்கு போராடி கொண்டிருப்பவனை வீதியிலே துடிக்க விட்டுவிட்டு தன் கடமை பூசைக்காக கோவிலுக்கு விரைபவனின் வேதம் வெறும் சடங்கு முறையே ஆகும். இயேசுவின் மனித நேயம். இயேசுவின் மனித உணர்ச்சிகளை மார்க்கு இங்கு தெளிவாக காட்டுகிறார். சட்டம் சட்டம் என்று சொல்லிக்கொண்டு உள்ளன்பு சிறிதும் இல்லாதிருக்கும் கடின மனம் படைத்த பரிசேயரை பார்க்கும்போது ஒரு பக்கம் கோபமும் மறுபக்கம் வருத்தமும் ஏற்படுகிறது. இறுதியில் இயேசுவின் மனிதநேயம் நோயாளியின் சூம்பிய கையை குணப்படுத்துகின்றது. பிறருக்கு அன்பு உதவி செய்வதை விட மேலான சட்டம் இல்லை என்பதை வலியுறுத்துகிறார். அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலைத்தானே வந்த இதும் பராபரமே என்கிறார் தாயுமானவர்.
இயேசுவின் வார்த்தை. கையை நீட்டு என்கிறார் இயேசு, கை குணமாகிறது. இயேசுவின் வார்த்தையின் சக்தி தான் என்ன? முடிவற்ற வாழ்வளிக்கும் வார்த்தை இயேசுவுடையது. யோவான் ஆறு அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டு. மன்னிப்பளிக்கும் வார்த்தை இயேசுவுடையது. யோவான் எட்டு பதினொன்று, மார்க் இரண்டு ஒன்பது. குணமளிக்கும் வார்த்தை இயேசுவுடையது. மார்க் இரண்டு ஒன்பது மூன்று ஐந்து. உயிரளிக்கும் வார்த்தை இயேசுவுடையது. லூக்கா ஏழு பதினான்கு. ஆசீரளிக்கும் வார்த்தை இயேசுவுடையது. லூக்கா ஆறு இருபது. தண்டனை அளிக்கும் வார்த்தை இயேசுவுடையது. லூக்கா ஆறு இருபத்தி நான்கு. ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலை வாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. யோவான் ஆறு அறுபத்தி எட்டு என்போம். கையை நீட்டு என்றார், கை குணமாயிற்று. ஆண்டவரின் ஆசீர் பெறுவோம். ஆமென்.